மதுபான சாலை அனுமதியை நிறுத்த கோரி வெடித்த போராட்டம். கஞ்சிக்கு நடந்த அடாவடியை மறந்து வரிசையில் நிற்பது தமிழினத்திற்கு சாபக்கேடு, ஸ்ரீதரன் காட்டம். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் நிலாந்த ஜெயவர்தனவுக்கு எதிராக மனுவை பரிசீலிக்குமாறு நீதிமன்றம் உத்தரவு. மொட்டு கட்சியின் காரியாலயத்துக்கு முன்பாக திடீர் பதற்றம். ஜனாதிபதியின் பதவிக்காலம் நீடிக்கப்பட வேண்டும், பாலித ரங்கே பண்டார வலியுறுத்து. தமிழ் பொது வேட்பாளர் முன்னெடுப்புக்கு யாழ் வணிகர் கழகம் ஆதரவு. கனரக வாகனத்துடன் முச்சக்கர வண்டி மோதி விபத்து, நால்வர் படுகாயம். யாழ் போதனா வைத்தியசாலைக்குள் அத்துமீறி உள்நுழைந்தவர் உத்தியோகத்தர் மீது தாக்குதல். யாழ்ப்பாணம் ஊர்காவற்றுறையில் மதுபான சாலை அனுமதியை நிறுத்தக் கோரி போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. பிரபலியமான பாடசாலைகள், ஆலயங்கள், தேவாலயங்கள், நீதிமன்றம், போலீஸ் நிலையம் என்பனவற்றிற்கு அண்மையாக மதுபான சாலை சட்டவிரோதமாக இயங்கி வருவதாகவும் இதனால் பல சமூக புரள்வான நடவடிக்கைகள் ஊர்காவற்றுறை பிரதேசத்தில் நடைபெற்று நீதிமன்ற வழக்குகளாகவும் காணப்படுகின்றது. இதனால் தீவக மக்களின் நலன் கருதி மதுபான சாலைக்கான அனுமதியை வழங்கக்கூடாது என தெரிவித்து இப்போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. பதாதைகளை தாங்கியும் மதுபான சாலையை நிறுத்த கோரியும் கோஷங்களை எழுப்பியவாறும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதன்போது மதுபான சாலையை நிறுத்த கோரி கையொப்பமும் பெறப்பட்டது. ஊர்காவற்றுறை சிவில் சமூக அமைப்புகளின் ஏற்பாட்டில் ஊர்காவற்றுறை சிறுவில் வீதியில் சட்டவிரோதமாக இயங்கி வருகின்ற மதுபான சாலையின் அனுமதியை நிறுத்த கோரி ஊர்காவற்றுறை பிரதேச செயலகம் முன் இப்போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் பிரதேச செயலகத்துக்குள் பதாதைகளை தாங்கியவாறு உள்நுழைந்து ஊர்காவற்றுறை பிரதேச செயலாளர் சதீசன் மஞ்சுளாதேவி அவர்களிடம் மகஜரையும் கையளித்துள்ளனர்.
வேண்டாம் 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 வேண்டாம். பிரதேச செயலகமே, இளைஞர் யுவதிகளை, பிள்ளைகளின் கல்வியை அழிக்க வேண்டாம்.
தமிழ் தேசிய இனம் தன் இலக்கு நோக்கிய பயணத்தில் இடர்களை எதிர்த்து முன்னேற வேண்டும் என பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். கிளிநொச்சியில் உள்ள அவரது கட்சி அலுவலகத்தில் இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கருத்து தெரிவிக்கும் போதே குறித்த விடயத்தை அவர் தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், இறுதிப் போரில் இலங்கை அரசாங்கம் எமது மக்களை ஆயுத முனையிலும் பட்டினியாலும் இனப்படுகொலை செய்த போது கஞ்சிக்காக வரிசையில் நின்றோம். அதனை எமது தற்கால சமூகத்திற்கு நினைவுபடுத்தும் முகமாக சிரட்டையில் கஞ்சி காய்ச்சி தன்னெழுச்சியாக மக்கள் வழங்கிய போது போலீசார் கதற கதற கைது செய்தனர். பல்கலைக்கழக மாணவர்கள் கஞ்சி காய்ச்சும் போது அதனை சப்பாத்து கால்களினால் தட்டி ஊத்தினர். கேட்டால் கஞ்சிக்கு சுகாதாரம் இல்லை என்று தெரிவித்தனர். அதனையும் கடந்து கடந்த இருபத்தி மூன்று மற்றும் இருபத்தி நான்காம் திகதிகளை பார்க்கும் போது தன்சல் என்ற போர்வையில் ராணுவமும் அவர்களுடன் சேர்ந்து எந்த சுகாதார முறையுமற்று மிக மோசமாக செய்திருந்தனர். இரண்டாயிரத்தி ஒன்பதற்கு பின்பு இவ்வாறு வலிந்து திணிக்கப்படுகிறது. தமிழர்கள் ஒரு தனித்துவமான இனம். அவர்களுக்கு உரித்தான மொழி, வணக்க பண்பாட்டு முறைகள் உள்ளன. சிங்கள அடையாளங்களையும் சிங்கள பண்பாட்டு முறைகளையும் இலங்கை அரசு இங்குள்ள படைகள் மூலம் திணிக்க முயல்கிறது. அதனை இம்முறை வெளிப்படையாக செய்தது. இவ்வாறு செய்த நிலையில் எமது மக்கள் தங்களை மறந்து செயற்பட்டது மனவேதனை தருகிறது. கிளிநொச்சி, யாழ்ப்பாணம், புதுக்குடியிருப்பு பகுதியில் மக்கள் வேடிக்கை பார்த்தாலும் கடந்த சில தினங்களுக்கு முன்பு எமது கஞ்சி பானைக்கும் கஞ்சிக்கும் நடந்த அடாவடியை மறந்து வரிசையில் மக்கள் நிற்கின்ற போது அந்த நிகழ்வை பார்க்கும் போது எமது இனத்திற்கு இதுவும் ஒரு சாபக்கேடு. நாம் போராடுகின்ற இனமாக இருந்தால் சில விடயங்களை எதிர்க்க வேண்டும். கருப்பின மக்கள் தென்னாப்பிரிக்காவில் வெள்ளையர்களுக்காகவே போராடும் போது ஒரு பேருந்தில் ஒரு பெண்ணை வெள்ளையர்கள் தள்ளி வீழ்த்திய போது ஒட்டுமொத்த வெள்ளையர்களும் வெள்ளையர்கள் பயன்படுத்தும் போக்குவரத்தை தடுத்தனர். நாங்களும் சில விடயங்களை போராட்டம் மற்றும் செயற்பாடுகள் மூலம் முன்னெடுக்க வேண்டும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
தாங்கள் பதினைந்து வருடங்களுக்கு முதல் அனுபவித்த துன்பங்களையும் துயரங்களையும் வலிகளையும் நினைவுபடுத்தும் முகமாக ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு முள்ளிவாய்க்காலில் நடந்த இனப்படுகொலையினுடைய அடையாளமாக அந்த இனப்படுகொலையை வெளிப்படுத்தும் வகையில் தமிழினத்தின் மீது சிங்கள இனம் செய்த இனப்படுகொலை போர்க்குற்றங்களை வெளிப்படுத்தும் வகையிலே சிரட்டையிலே கஞ்சி வழங்குகின்ற கஞ்சி காய்ச்சி முள்ளிவாய்க்கால் கஞ்சியை எல்லா இடங்களிலும் விநியோகிக்கின்ற பணிகளை மக்கள் தன்னெழுச்சியாக தாங்களாக செய்து கொண்டிருந்தார்கள். பல்வேறுபட்ட இடங்களிலும் பிரதேசங்களிலும் செய்த பொழுது திருகோணமலை மாவட்டத்தினுடைய மூதூர் சம்பூர் பகுதியிலே அங்கு வாழ்ந்த மக்கள் தாங்கள் கஞ்சி காய்ச்சி வழங்கியதற்காக போலீசார் புகுந்து அவர்களை கதற கதற இரவு இழுத்து அடைத்து அவர்களை தடை சட்டத்திற்கு கீழே கொண்டு வந்து அவர்கள் மீது வழக்குகளை பதிவு செய்திருந்தார்கள். அதே நேரம் செங்கலடி பல்கலைக்கழகத்துக்கு முன்னால் பல்கலைக்கழக மாணவர்கள் கஞ்சி காய்ச்சி வழங்குகின்ற பொழுது அதனை போலீசார் சென்று அடித்து தள்ளி சப்பாத்து கால்களால் தள்ளிவிட்டு அந்த கஞ்சி பானையை தூக்கி கொண்டு போய் ஊற்றினார்கள். கேட்டால் கஞ்சிக்கு சுகாதாரம் இல்லை, சுகாதாரமான சுகாதாரமான முறையிலே அது காய்ச்சப்படவில்லை என்றும் சொல்லியிருந்தார். ஆனால் நாங்கள் அதனை கடந்து வருகிற பொழுது இந்த இரண்டு நாட்களுக்கு முதல் நடைபெற்ற இருபத்தி மூன்று இருபத்தி நாலாம் தேதிகளிலே வெசாக் தினத்தையொட்டி பல்வேறுபட்ட இடங்களிலும் தெரு தெருவாக இராணுவம், போலீசார், அவர்களோடு சேர்ந்த ஒட்டுக்குழுக்கள் இந்த தன்சல என்கின்ற பெயரிலே உணவுப் பொருட்களை எந்த சுகாதாரமுமற்ற முறையில் எந்த ஒரு சுகாதார அதிகாரியும் சென்று அதனை தடுக்காத வகையில் மிக மோசமாக செய்திருந்தார்கள்.
உயிர்த்த ஞாயிறு பயங்கரவாத தாக்குதல் தொடர்பில் அரச புலனாய்வு பிரிவின் முன்னாள் தலைவர் நிலாந்த ஜெயவர்தனவுக்கு எதிரான மனுவை பரிசீலிக்குமாறு மேன்முறையீட்டு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சட்ட நடவடிக்கை எடுக்க உத்தரவிடக் கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனுவை ஜூலை மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி பரிசீலிக்குமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த மனு இன்று சோபித ராஜகருணா மற்றும் தம்மிக கணேபுல ஆகிய நீதிபதிகள் முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதன்போது இந்த வழக்கு தொடர்பான ஆட்சேபனையை தாக்கல் செய்வதற்கான திகதியை வழங்குமாறு பிரதிவாதி நிலந்த ஜெயவர்தன சார்பில் முன்னிலையான சட்டத்தரணி கோரிக்கை ஒன்றை முன்வைத்துள்ளார். அதன்படி ஜூன் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி அல்லது அதற்கு முன் ஆட்சேபனையை தாக்கல் செய்ய நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. பின்னர் இந்த மனு மீதான விசாரணையை ஜூலை மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு நீதிமன்றம் ஒத்திவைத்தது. சமூக மற்றும் சமாதான நிலையத்தின் பணிப்பாளர் தந்தை ஜூட் ரோஹான் சில்வாவினால் இந்த மனு சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதியின் பதவிக்காலத்தை இரண்டு ஆண்டுகளுக்கு மேலும் நீடிக்கப்பட வேண்டும் என ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் பாலித ரங்கே பண்டார தெரிவித்துள்ளார். அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், ஜனாதிபதியினதும் நாடாளுமன்றினதும் பதவிக்காலத்தை இரண்டு ஆண்டுகளுக்கு நீடிப்பதன் மூலம் நாட்டை பாதுகாக்க முடியும் என்பதுடன் அதுவே சரியான சந்தர்ப்பமாகும். அரசாங்கம் சர்வதேச நாணய நிதியம், உலக வங்கி மற்றும் ஏனைய கொடையாளர்களுடன் இணக்கப்பாடுகளை ஏற்படுத்திக் கொண்டுள்ளது. அத்துடன் பொருளாதாரத்தை ஸ்திரப்படுத்த வேண்டியது அனைத்து விடயங்களையும் விட முக்கியமானது. மேலும் ஜனநாயக ரீதியில் ஜனாதிபதியின் பதவிக்காலத்தை நீடிக்கப்பட வேண்டும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். யாழ் போதனா வைத்தியசாலைக்குள் மோட்டார் சைக்கிளுடன் உள்நுழைந்தவர் கேள்வி கேட்ட வைத்தியசாலை உத்தியோகத்தர் மீது தாக்குதல் நடத்திய சம்பவம் ஒன்று நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. தாக்குதலில் வைத்தியசாலை உத்தியோகத்தர் படுகாயமடைந்ததுடன் தாக்குதல் நடத்தியவர் கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ் போதனா வைத்தியசாலையின் விபத்து மற்றும் அவசர சிகிச்சை பிரிவில் நேற்று இரவு பத்து மணியளவில் குறித்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. வாள்வெட்டுக்கு இலக்காகி காயமடைந்த ஒருவரை மோட்டார் சைக்கிளில் ஏற்றியவாறு மதுபோதையில் வந்த நபரொருவர் விபத்து மற்றும் அவசர சிகிச்சை பிரிவுக்குள் நுழைந்து சிகிச்சை அளிக்க கோரியுள்ளார். இதன்போது ஏன் மோட்டார் வண்டியில் உள்ளே வந்தீர்கள் என கேட்ட வைத்தியசாலை உத்தியோகத்தர் மீது மதுபோதையில் வந்த நபர் அலுவலக மேசை மீது இருந்து அச்சு இயந்திரத்தால் தாக்கியுள்ளார். இதனையடுத்து அங்கு ஒன்று கூடிய வைத்தியசாலை ஊழியர்கள் குறித்த நபரை பிடித்து யாழ்ப்பாணம் போலீசாரிடம் ஒப்படைத்தனர். காயமடைந்த வைத்தியசாலை உத்தியோகத்தர் மற்றும் வாள்வெட்டில் காயமடைந்தவரும் சிகிச்சைக்காக வைத்தியசாலை விடுதியில் அனுமதிக்கப்பட்டனர். குறித்த சம்பவம் வைத்தியசாலை ஊழியர்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அண்மை காலமாக வைத்தியசாலைக்குள் நுழைந்து குழப்பத்தில் ஈடுபடும் சம்பவங்கள் அதிகரித்து செல்லும் நிலையில் வைத்தியசாலை சேவையை தொடர்ந்து முன்கொண்டு செல்வது சவாலுக்குரியது என வைத்தியசாலை ஊழியர்கள் எச்சரித்துள்ளதுடன் இது தொடர்பில் பாதுகாப்பு ஏற்பாடுகளை உறுதிப்படுத்த வைத்தியசாலை நிர்வாகம் மற்றும் போலீசார் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரியுள்ளனர். நாட்டைச் சூழவுள்ள கடற்பரப்புகளில் காற்றின் வேகமானது அறுபது கிலோமீட்டர் தொடக்கம் எழுபது கிலோமீட்டர் வரை அதிகரித்து வீசுவதுடன் கடற்பகுதி மிகவும் கொந்தளிப்பாக காணப்படும் என வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. இந்த நிலையில் பலத்த காற்று மற்றும் கடல் கொந்தளிப்பு தொடர்பில் வானிலை ஆய்வு மையம் சிவப்பு அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது. இதன்படி இன்று காலை பத்து முப்பது மணியளவில் வெளியிடப்பட்ட இந்த அறிவிப்பு அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு செல்லுபடியாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மீனவ மற்றும் கடல்சார் சமூகத்தினர் மறு அறிவித்தல் வரும் வரை கடற்பரப்பில் பயணிக்க வேண்டாம் எனவும் கல்பிட்டியிலிருந்து கொழும்பு, காலி மற்றும் கம்பாந்தோட்டையூடாக பொத்துவில் வரையான ஏனைய கடற்பரப்புகளில் கடலலையின் உயரம் இரண்டு தசம் ஐந்து மீட்டர் தொடக்கம் மூன்று மீட்டர் வரை உயரலாம் எனவும் அறிவித்துள்ளது. இதன் காரணமாக கற்பிட்டி, கொழும்பு, காலி முதல் மாத்தறை வரை கடலலைகள் நிலத்தை நோக்கி வருவதற்கான சாத்தியக்கூறுகள் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் மேலும் அறிவித்துள்ளது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் காரியாலயத்திற்கு முன்பாக கடும் பதற்றமான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. பத்தரமுல்ல நெலு மாவட்டத்தில் அமைந்துள்ள காரியாலயத்திற்கு முன்பாகவே இந்த பதற்றம் ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. பல சிவில் அமைப்புகளின் செயற்பாட்டாளர்கள் அந்த இடத்திற்கு வந்து கட்சிக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் செய்ய தொடங்கியதை அடுத்து இந்த நிலைமை ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அதேவேளை இந்த இடத்திலிருந்து பயணித்த அமைச்சர் பிரசன்ன ரணதுங்கவையும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட குழுவினர் தடுத்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. தமிழ் பொது வேட்பாளர் தொடர்பாக முன்னெடுக்கப்பட்டு வரும் தொடர்ச்சியான மக்கள் சமூக அமைப்புகளுடனான உரையாடலின் ஒரு கட்டமாக நேற்று மாலை யாழ் வணிகர் கழகத்துடனான சந்திப்பு நடைபெற்றது. வரப்போகும் ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்துவதற்கான நோக்கம், அதன் முக்கியத்துவம் தொடர்பாக விரிவாக பேசப்பட்டிருக்கிறது. சந்திப்பின் ஆரம்பத்திலேயே பொது வேட்பாளரின் அவசியத்தை முன்னிறுத்தி அது விரைவாகவும் வீரியமாகவும் முன்னெடுக்கப்பட வேண்டும் என்கிற நிலைப்பாட்டை வர்த்தக சங்கத்தினர் முன்வைத்திருக்கின்றனர். இது பொது வேட்பாளர் தொடர்பான விழிப்புணர்வு மக்கள் மத்தியிலும் சமூக நிறுவனங்கள் மத்தியிலும் தன்னியல்பாக தோன்றியுள்ளமையின் வெளிப்பாடு என சந்திப்பில் கலந்து கொண்டவர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர். மேலும் இச்சந்திப்பில் பொது வேட்பாளர் முன்னெடுப்பில் தொடர்ச்சியாக இயங்கி வரும் சிவில் சமூக அமைப்புகளின் கூட்டிணைவில் யாழ் வர்த்தக சங்கமும் இணைந்து செயற்படுவதை உறுதிப்படுத்தியிருக்கிறார்கள். இது தொடர்பான தமது அறிக்கையை முன்வைப்பதாகவும் ஊடகங்களூடாக தமது உடன்பாட்டையும் இதன் அவசியத்தையும் வெளிப்படுத்தி தொடர்ந்து இக்கோரிக்கையை வலுப்படுத்துவதில் பங்காற்றுவதாகவும் தெரிவித்துள்ளார்கள். தமிழ் பொது வேட்பாளர் விடயத்தின் முக்கியத்துவம் கருதி வேறு பல சமூக நலன் சார்ந்தும் மக்கள் சார்ந்தும் செயற்படும் அமைப்புகளும் தொடர்ச்சியாக ஆதரவு தெரிவித்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. பலப்பிட்டி கடற்பகுதியில் கடற்தொழிலுக்கு சென்ற படகு கவிழ்ந்ததில் இரு கடற்தொழிலாளர்கள் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விபத்து இன்று அதிகாலை ஐந்து முப்பது மணியளவில் இடம்பெற்றுள்ளது. குறித்த கடற்தொழிலாளர்களின் கப்பல் இயந்திர கோளாறு காரணமாக பழுது பார்த்துக் கொண்டிருந்த போது பலத்த அலையில் சிக்கி கவிழ்ந்துள்ளதாகவும் இதன்போது படகில் இருந்த மூன்று பேரும் கடலில் விழுந்துள்ளதோடு அவர்களில் ஒருவர் நீந்தி கரையை அடைந்துள்ளார். இந்நிலையில் ஏனைய இருவரும் கடலில் மூழ்கி காணாமல் போயுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். இதன் பின்னர் மேற்கொள்ளப்பட்ட தேடுதலில் ஒருவரின் சடலம் கரையொதுங்கிய நிலையில் மீட்கப்பட்டுள்ளது. பலப்பிட்டிய விஜயராம மாவட்டத்தைச் சேர்ந்த இரண்டு பிள்ளைகளின் தந்தையான நாற்பத்தி இரண்டு வயதான ஏரல் நிஷாந்தடி சில்வா என்பவரே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். மேலும் அதே பகுதியைச் சேர்ந்த பிரதீப் டி சில்வா என்பவரே காணாமல் போயுள்ளார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. வாரியபொல வந்துரச பிரதேசத்தில் மின்சாரம் தாக்கி ஒருவர் உயிரிழந்துள்ளார். வந்துரச மாவட்ட ஏரியில் மீன்பிடிக்க சென்றவர் வீடு திரும்பாததை அடுத்து மேற்கொள்ளப்பட்ட தேடுதலின் போது குறித்த நபரின் சடலம் மாவட்ட ஏரியில் இருந்து கண்டுபிடிக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். உயிரிழந்தவர் வந்துரச கலலாய பிரதேசத்தைச் சேர்ந்த நாற்பத்தி ஏழு வயதுடையவர் என தெரிவிக்கப்படுகிறது. குருநாகல் வைத்தியசாலையில் வைத்து குறித்த நபரின் பிரேத பரிசோதனை இடம்பெற்றுள்ள நிலையில் இதன்போது மின்சாரம் தாக்கி அவர் உயிரிழந்தமை தெரிய வந்துள்ளது. அதன்படி மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் விலங்கு வேட்டைக்காக போடப்பட்டிருந்த சட்டவிரோத மின் இணைப்பில் சிக்கி இவர் உயிரிழந்துள்ளமை உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவம் தொடர்பில் வந்துரச பிரதேசத்தைச் சேர்ந்த ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதோடு சம்பவம் தொடர்பில் வாரியபொல போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
மாதாந்த எரிபொருள் விலை திருத்தம் எதிர்வரும் முப்பத்தி ஓராம் தேதி நள்ளிரவு மேற்கொள்ளப்பட உள்ளதாக பெட்ரோலியம் பிரிப்பாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. அமெரிக்க டாலருக்கு நிகரான இலங்கை ரூபாவின் மதிப்பு வலுவடைந்து வருவதால் எரிபொருள் விலை குறைவடையும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இதேவேளை நாட்டில் நீண்ட விடுமுறை வார இறுதி காரணமாக எரிபொருள் பாவனை அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி ஐம்பது வீதத்தால் எரிபொருள் நுகர்வு அதிகரிக்கப்பட்டுள்ளதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இலங்கையில் கொரோனா தொற்று பரவியதன் பின்னர் இவ்வருடம் வெசா காலத்தில் அதிக எரிபொருள் நுகர்வு இடம்பெற்றுள்ளதாக குறித்த சங்கம் தெரிவித்துள்ளது. அத்துடன் எரிபொருள் நிரப்பு நிலையங்களில் எரிபொருள் இருப்புகள் இருப்பதால் தட்டுப்பாடு ஏற்படவில்லை என தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. கிராமப்புற வசதிகளை மேம்படுத்த இருபது தசம் ஆறு பில்லியன் ரூபாவை செலவிட அரசாங்கம் தீர்மானித்துள்ளது என அமைச்சர் மஹிந்த அமரவீர தெரிவித்துள்ளார். இதன் மூலம் குறைந்த வருமானம் பெறும் மக்களின் வாழ்க்கை மட்டம் மேம்படும் என ஜனாதிபதி நம்பிக்கை கொண்டுள்ளதாக அமைச்சர் தெரிவித்துள்ளார். அடுத்த சில மாதங்களில் இதனை நடைமுறைப்படுத்துவதற்கு எதிர்பார்க்கப்பட்டுள்ளது. இதன் கீழ் புதிய விவசாய திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளது. அதற்கமைய கிராமங்களில் உள்ள விவசாயிகளின் வருமானத்தை அதிகரிப்பது, அவர்களின் உட்கட்டமைப்பை மேம்படுத்தல் மற்றும் புதிய விவசாய தொழில்நுட்பத்தை இலக்காக கொண்டு உரிய விவசாய திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்படும் என அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். அபிவிருத்தி திட்டம் தொடர்பில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அமைச்சரவைக்கு அறிவித்துள்ளதாக அமைச்சர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். கனரக வாகனத்துடன் முச்சக்கர வண்டி மோதி விபத்துக்குள்ளானதில் நால்வர் படுகாயமடைந்துள்ளனர். யாழ் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலைக்கு அருகாமையில் ஏனேன் வீதியில் இந்த சம்பவம் இன்று பிற்பகல் பனிரெண்டு நாற்பத்தைந்து மணியளவில் இடம்பெற்றுள்ளது. கனரக வாகனம் பின்னால் திருப்ப முற்பட்ட வேளையில் பின்னால் வந்த முச்சக்கர வண்டி அதனுடன் மோதுண்டு விபத்துக்குள்ளாகியுள்ளது. சம்பவத்தில் படுகாயமடைந்த முச்சக்கர வண்டி சாரதி மற்றும் அதில் பயணித்த மூவரும் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை சாவகச்சேரி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.